அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் City India இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் நீங்கள் ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாகவும் ஏர்ன் பண்ணிக்கலாம், விட்ராவும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதான் இதோட ஸ்பெஷலே. நீங்கள் ஓப்பன் பண்ணோன்னா இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் சிம்பிள் தான். அதெல்லாம் உங்கள் மொபைல் நம்பர் போட போகிறீங்க, கெட்டு கோடுன்னு சொல்லி கேட்கும் அடுத்த ஆப்ஷனில், அதை கொடுக்க போகிறீங்க, ஓடிபி வரும், அந்த ஓடிபி போட போகிறீங்க, அதுக்கப்புறம் பாஸ்வேர்ட் செட் பண்ண போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் உங்கள் மொபைல் நம்பரை போட்டு பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? அது சிம்பிளாக எல்லாமே பண்ணிக்கிறீங்க. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து பார்க்கல அப்படின்னா பார்த்துருங்க. என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அந்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், என்னோட லிங்க்கையும் நான் கொடுக்குறேன், எல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? கமெண்ட் பாக்ஸ்லேயும் இருக்குங்க. ஃபுல்லாகவே படித்து பார்த்தாவே எல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம பிளாங்கிங் சைட் மூலிமா கொடுத்துட்றோம் எல்லாமே. ஏன்னா வந்து அதில் ஃபுல் டீட்டெயில் அதெல்லாம் அட்டாச் பண்ண முடியுது. ஷார்ட்டாக வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பேஜாக போட முடியல. அதனால் வந்து நீங்கள் நம்ம பிளாங்கிங் சைட்டை அதை ஓப்பன் பண்ணாவே நீங்கள் எப்போ வேணால் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலுமே நம்மளோட பேங்க் பிளாங்கிங் சைட்டில் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அதில் வீடியோவும் அட்டாச் பண்ணியிருப்பேன், வீடியோ பார்த்துக்கலாம். அதனால் உங்களுக்கு சிம்பிளாகவே இருக்கும். ஸோ தெரியலனா அது அது கீழே வீடியோ இருக்கும், அது வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதனால தான் நம்ம பிளாங்கிங் சைட்டில் அப்லோட் பண்ணுறோம், அதை பார்த்துக்குவோம் மக்களே. சரியா? பிளாங்கிங் சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட்டில் ரெண்டு விட்ரால் எடுத்திருந்தோங்க. ஓகே, நேற்று தான் நம்ம ஜாயினே பண்ணியிருந்தோம். இந்த கான்செப்ட் நேற்று தான் எடுத்திருந்தோம். ஸோ நிறைய மக்கள் இந்த கான்செப்டை லைக் பண்ணுறீங்க. ஏன்னா நிறைய மக்கள் கேட்டதுனால தான் இதை எடுத்தேன். ஸோ பெஸ்ட்டான கான்செப்ட் சொல்லுங்கள், ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணுற மாதிரி ஏதாவது இருந்தால் கேளுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனால் இந்த மாதிரி கான்செப்ட்லாம் லாங் டைம் ரன் ஆகுது, அதை தெளிவாக சொல்லிடுறேன். போகிற வரைக்கும் போகும், நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நல்லா முடிஞ்ச வரைக்கும் ரெஃபர் கொடுங்க. ஒன் ரெஃபர் ஈக்குவல் டு அஞ்சு ருபீஸ், ஃபைவ் ருபீஸ் கிடைக்குது. எல்லாமே டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லுங்கள். ஃபேக் ஐடி போட்டிங்க அப்படின்னா நம்ம ஐடி டெர்மினேட் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், ஓகே, பல ஐடி போடக்கூடாது. கண்டுபிடிச்சாங்கன்னா டெர்மினேட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே பல பல பேக்கேஜ் இருக்குங்க. ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் முந்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா, முந்நூற்றி எண்பத்தொம்பது ரூபா பேக்கேஜ் இருந்தது. அது சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஸோ சோல்ட் அவுட் பேக்கேஜை நம்ம சூஸ் பண்ண முடியாது. சரிங்களா? நீங்கள் பை பண்ணாலும் சூஸ் பண்ண முடியாது. அதை சோல்ட் அவுட்னா நம்ம அந்த பக்கம் போ போகாதீங்க. ஸோ காப்பி ரைட் இன்கம் சொல்லி இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதெல்லாம் நிறைய பேக்கேஜ் வரும். ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மக்கள் சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் அது கம்பெனி வந்து இத்தனை பேர் வந்தால் போதும் இந்த பிளான்னு சொல்லி ஒதுக்கியிருப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து லோ பேக்கேஜ் சூஸ் பண்ணுறாங்க. எண்பத்தெட்டு சதவீதம் பேர் சூஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துச்சுன்னா இதுவும் சோல்ட் அவுட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த பேக்கேஜ் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி. ஸோ நமக்கு இதுவும் வந்து செவன்ட்டி செவன் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, எல்லாமே பை பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய பேர் ஏர்ன் பண்ணுறாங்க. இவங்க சரியாக அதாவது தரா தராங்க, இன்கம்லாம் தராங்க. அதனால தான் மக்கள் லைக் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ பேக்கேஜ்லாம் அதிகமான பேக்கேஜ்லாம் போடாதீங்க. லோ முடிஞ்சால் லோ பேக்கேஜ் போட்டு பண்ணுங்க. அதுதான் நம்ம கெப்பாசிட்டி. ஓகேவா? சொல்லிடுறேன். நான் லாங் டைம் இதெல்லாம் போகாது. இல்லை அதிகமாக பண்ண போறீங்கன்னா நீங்கள் தான் லாக் ஆவீங்க. சரிங்களா? ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீயாகவே எப்படி ஏர்ன் பண்ணுறது நான் சொல்லியிருப்பேன். அது எல்லாமே நீங்கள் இந்த ஸ்பெஷல் ரிவார்டில் போய் போனீங்கன்னாவே உங்களுக்கு இந்த கோ ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். கோ ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கோ ஆப்ஷனை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு ஸ்பின் ஆகி உங்களுக்கு மினிமம் ஏழு ரூபா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ ஜீரோவே இல்லை பார்த்தீங்களா? நீங்கள் மினிமம் உள்ள கூடிய நம்ம மினிமம் ஏழு ரூபா சம்பாதிக்கலாம். சம்டைம் பதினஞ்சு கிடைக்கும், சம்டைம் ஐம்பது கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃப்ரீயாக வரவங்களுக்கு ஏழு ரூபா கிடைக்குதுங்க, மினிமம் ஏழு ரூபா கிடைக்குது. சரிங்களா? ஸோ நமக்கு ஃபஸ்ட் டைம் வரும்போது பதினஞ்சு ரூபா கிடைச்சிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜ் சூஸ் பண்ணிட்டேன். அதாவது ஃபஸ்ட் டைம் வரும்போது மட்டும் ரெண்டு ஸ்பின்னு, ஸோ போனஸாக ஒரு ஸ்பின் கொடுப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்த்து தான் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். உங்கள் பாருங்க, பிராண்ட் அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லியிருக்கா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும், பார்த்து முடிக்கணும், சக்ஸஸ் வந்துடும். ஐயோ ஃபுல்லாக பார்க்க தேவையில்ல. நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு ஒன் நிமிட் கூட ஓடாது வீடியோ. ஒன் நிமிட் ஓடிச்சுனாவே சக்ஸஸ் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் லாட்ரிக்குள்ளே வந்துட்டு இந்த வந்து கோ பட்டனை கிளிக் பண்ணிக்கணும். ஒரு ஒரு நாளைக்கு ஒன் டைம் தான் டாஸ்க்கு. ஸோ இதை பற்றி நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. ஸோ நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து நீங்கள் கலெக்ட் பண்ண முடியாதுங்க. ஓகேவா? ஒரு நாளைக்கு ஒரு ஃப்ரீ கான்செப்டில் ஒரு ஏழு ரூபா தரதே பெரிய விஷயம். ஓகேவா? இவங்க தராங்க, பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் ஒரு ரெஃபல் பண்ணாலும் அஞ்சு ரூபா கிடைக்குது, அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் ரெஃபல் பண்ணிங்கன்னா இப்போ டாஸ்க் இருக்கா, இந்த டாஸ்க் அதாவது உங்கள் லிங்க் மூலியமாக யாராவது ஜாயின் பண்ணுறாங்கன்னா இந்த டாஸ்க்கில் வந்துடுங்க. ஸோ எங்கள் லாட்ரி அடுத்த டாஸ்க் இதில் தான் வந்து நம்ம ரிசீவ் பண்ணிக்கணும். அதாவது இங்கே பாருங்க, நான் வந்து ஆறு பேர்த்த ரிசர்ச் ஆறு பேர்த்த இன்வைட் பண்ணிட்டேன். நான் ரிசீவ்னு சொல்லி வந்துச்சு பார்த்தீங்களா, அது ரிசீவ் கொடுத்தா எனக்கு வந்துடும். ஸோ நான் அதுக்கு முன்னாடி நம்ம டேஷ்போர்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ நீங்கள் ஹோம் பேஜ் வரும்போதெல்லாம் இந்த மாதிரி வரும். ஓகேவா? நீங்கள் வந்து மேலே தள்ளி பார்த்து க்ளோஸ் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து யூஸர் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ ஐநூற்றி எண்பத்தி ஏழு இருக்குது, நான் பார்த்துட்டேன் இல்லையா? ஸோ ஹோம் பேஜ் போகிறேன் மறுபடியும். ஸோ வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ டாஸ்க்குள்ளே போகிறேன். அதாவது டாஸ்க்னால் இதில் ரெஃபல், அதாவது ரெஃபல் பண்ணால் இந்த இடத்துல ரிசீவ்னு வந்துடும். அதாவது இப்போ ஒரு இன்வைட் பண்ணிங்கன்னா அது ஃபுல்லாகிடும், இங்கே ரிசீவ் பட்டன் இங்கே வந்துடும், அதை கிளிக் பண்ணும். அதே மாதிரி இன்னும் ரெண்டு கொடுத்தீங்க, மொத்தமாக மூணு கொடுத்தா பத்து, கொஞ்சம் அடிஷ்னலாக வருதுங்க. அதாவது ஒரே நாள் இது கொடுத்தா தான் ஓகேங்களா? ஒரே நாளில் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த கொஞ்சம் அடிஷ்னலாக தராங்க. ஸோ இப்போ ரிசீவ் பட்டன் நான் கிளிக் பண்ணிக்கிறேன். சக்ஸஸ் வந்துச்சா? ஓகே, இருபது. இங்கே பத்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ரிசீவ்னு சொல்லி வந்துருச்சு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து நான் வந்துகிட்டே இருக்காங்க, ஜாயின் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ மறுபடியும் ரிசீவ் கொடுக்குறேன். ஸோ இதுவும் ரிசீவ் கொடுக்குறேன். ஸோ இதை கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்குங்க. அதாவது நம்ம ஒரு ஒரு இன்வைட் பண்ணால் அஞ்சு ரூபா, அதே நாளில் ஒரே நாளில் மூணு இன்வைட் பண்ணால், அதே மாதிரி ரெண்டு ப்ளஸ் ரெண்டு பண்ணால் பத்து ரூபா, ப்ளஸ் மூணு பண்ணால் மொத்தம் ஆறு இருபது ரூபா, ப்ளஸ் மறுபடியும் நாலு பண்ணோம்னா முப்பது ரூபா. ஸோ ஒரே நாளில் பண்ணால் இது எல்லாமே கிடைக்குது. ஒரு நாளைக்கு ஒன்று தான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்மியாக தான் சம்பாதிக்க முடியும், அதை பார்த்துக்கோங்க. ஸோ ரெஃபர் பண்ண கட்டாயம் இல்லை, அதிகமாக வேணால் ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, ஒரு ரெஃபர் பண்ணாமல் அஞ்சு ரூபா கிடைக்குது. அவங்களும் வந்து டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண சொல்லுங்கள், அவங்களுக்கும் டெய்லி ஏழு ரூபா கிடைக்கும். எல்லாமே வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்பு தான் தந்திருக்காங்க. இது வந்து லாங் டைம் போகக்கூடிய கான்செப்ட் கிடையாது, ஷார்ட் டைம் தான். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக ஜாயின் பண்ணி சீக்கிரமாக ஏர்ன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நம்ம இதில் ரெண்டு விட்ரா எடுத்தாச்சுங்க. ஓகேவா? ரெண்டு விட்ரால் எடுத்தாச்சு. இப்போ அமௌண்ட் பில்லுன்னு சொல்லி காமிக்குதா? இதில் வந்து எல்லா ஹிஸ்ட்ரியும் உங்களுக்கு காட்டும். ஓகேவா? இதில் ஹிஸ்ட்ரி எல்லாம் காட்டும். நம்ம இப்போ ஏர்ன் பண்ண அமௌண்ட்டில் காட்டும். ஸோ இப்போ ஏர்ன் பண்ணோம், இங்கே யூஸோட போய் காட்டிடுறேன் நான். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அறுநூத்தம்பத்தி ரெண்டு வந்துருச்சு. சரிங்களா?
ஸோ நமக்கு ஆட் ஆகிடுச்சு, எல்லாமே பர்ஃபெக்டாக ஆட் ஆகிட்டு இருக்குங்க எல்லாமே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த அமௌண்ட் பில்லுன்னு சொல்லி இருக்கு இல்லையா, அதுதான் ஹிஸ்ட்ரி. இது எல்லாமே நம்ம என்னென்ன அமௌண்ட் கிரெடிட் ஆகும்னு சொல்லி இங்கே காட்டிகிட்டு இருக்கோம். ஓகேவா? ஸோ நம்மளோட இன்கம் எல்லா இன்கமையும் ட்ரேடிங் ரெவன்யூன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இங்கே இப்போ மேலே தள்ளி பார்க்குறேன் பார்க்குறேன். ஸோ அது அது இல்லாமல் அடிஷ்னலாக நம்ம கீழே உள்ளவங்க பேக்கேஜ் போட்டால் பத்து பர்சன்டேஜ் இன்கம் நமக்கு ஆட் ஆகுது. ஃப்ரீயில் ஜாயின் பண்ணால் அதெல்லாம் நமக்கு அந்த டாஸ்கில் போய் நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி இந்த நம்ம கீழே பேக்கேஜ் எடுக்கிறவங்க எடுத்தாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ எடுக்கிறாங்களோ அதுலேருந்து பத்து பர்சன்ட் நமக்கு கிடைக்கும். அதை வந்து கஸ்டமர் கேர்கிட்ட தான் நீங்கள் சொல்லி வாங்கணும். சரிங்களா? ஓகேங்க. இப்போ வந்து இங்கே பாருங்க, நான் வந்து இன்றைக்கி விட்ரா கொடுத்தேன், நேற்றும் கொடுத்தேன், அது கூட நாளைக்கு காலையில் வீடியோவில் சொல்லியிருப்பேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக முந்நூற்றி எண்பத்தி மூணு ரூபா விட்ரால் கொடுத்தேன். ஓகேவா? முந்நூற்றி எண்பத்தி மூணு ரூபா இன்றைக்கி விட்ரால் கொடுத்தேன் நாலாம் தேதி பத்து நாற்பத்தெட்டுக்கு. ஸோ இது வந்து மத்தியானமே ரிசீவ் ஆயிடுச்சு நமக்கு. ஸோ அதை நம்ம டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன், வெற்றி பாதை டெலிகிராம் சேனலில் போட்டிருக்கேன், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டு விட்ரால், நேற்று ஒரு விட்ரா வந்துச்சு. ஃபஸ்ட் பேமெண்ட் இரநூத்தி எண்பத்தாறு ரூபா, முந்நூற்றி ரெண்டு ரூபா கொடுத்தேன். அஞ்சு பர்சன்ட் தான் பிடிக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே நாலாம் தேதி ஒரு விட்ரால் கொடுத்தேன், முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா, அஞ்சு பர்சன்ட் தான் பிடிச்சாங்க, முந்நூற்றி அறுபத்தி மூணு ரூபா வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ஸோ நல்லாவே வந்து டே பை டே வந்து இன்கம் தந்துட்டு இருக்காங்க. இந்த நேம்லேருந்து வருதுங்க, ராயல் ட்ராபி இந்தியா ப்ரைவேட் லிமிடெட்லேருந்து வருது. ஓகேவா? இந்த கம்பெனி City India கம்பெனியில் ஓகேவா, இந்த கம்பெனி பேர்லேருந்து வந்துட்டுருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க எல்லாமே. ஸோ பயன்படுத்திக்கோங்க எல்லாமே. இங்கே கீழே கூடிய இந்த இந்த ஆப்ஷனும் இந்த ஆப்ஷன் தான் முக்கியம். ஓகேவா? அதுக்கு போக வந்து கஸ்டமர் கேர் இந்த இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா கஸ்டமர் கேர் ஓப்பன் ஆகும். இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பேக்கேஜ் சூஸ் பண்ணுறதா இருந்தால் அது எப்படி சூஸ் பண்ண சொல்லி வீடியோலாம் போட்டிருக்கேன். நம்மளோட பிளாங்கிங் சைட் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன், உங்களுக்கு நல்லாவே புரியும். ஓகேவா? ஸோ இந்த ரீசார்ஜில் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் அப்புறமா தான் வந்து பை ஆப்ஷன் கிளிக் பண்ணி பை பண்ணணும், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க மக்களே. இந்த பிளானை பை பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு ரீசார்ஜ் ஆப்ஷனில் போகணும். அந்த ஸ்கேனை ஓப்பன் ஆகும். நீ ஸ்கேன் பண்ணிவிட்டு வந்து அதுக்கப்புறம் லோட் ஆயிடுச்சு அப்படின்னா இங்கே நான் கிளிக் பண்ணுறேன் ரீசார்ஜ் ஆப்ஷனை. இந்த இடத்துல அமௌண்ட் லோட் ஆயிடுச்சு. நீங்கள் இது பண்ணி இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேவா? அந்த அமௌண்ட் சூஸ் பண்ணணும்னு சொல்ல அவசியம் கிடையாது. நீங்கள் டைப் பண்ணாவே இங்கே பாருங்கள், நீங்கள் எவ்வளோ வேணால் ஐநூறுரூவா லோட் பண்ணுறீங்களா, ஐநூறுரூவா கூட டைப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஓகேவா? டைப் பண்ணிட்டு இதில் ஏதோ ஒன்றுக்கு பேமெண்ட்டு கன்ஃபார்ம் கொடுங்க, பேமெண்ட் அனுப்பிக்கலாம். சரிங்களா? இந்த அமௌண்ட் தான் சூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் நீங்கள் பேமெண்ட் பண்ணுற அமௌண்ட் இங்கே லோட் ஆயிடுச்சுனாவே ஓகேவா, அதாவது பிளானுக்குண்டான அமௌண்ட் லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் சில பேர் வந்து நேற்று என்ன வீடியோ போட்டிருந்தேன், முந்நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா போட்டேன், அது அப்போ இல்லையான்னு கேட்குறீங்க. ஸோ அது லோட் பண்ணிட்டீங்க, மறுபடியும் அடிஷ்னலாக வந்து கொஞ்சம் எவ்வளோ பேலன்ஸோ ஆவரேஜ் பண்ணி லோ லோட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பை கொடுத்து பை பண்ணிக்கலாம். சரிங்களா? அது எல்லாமே வீடியோவில் சொல்லியிருப்பேன், பார்த்துக்கோங்க. ஓகே மக்களே, ஃப்ரீயாக கேட்டீங்க, நல்லாவே ஏர்ன் பண்ண முடியுது. ரெண்டு விட்ரா எடுத்து காமிச்சாச்சு நாங்கள். ஸோ நாளைக்கும் விட்ரா கொடுக்க போகிறேன். ஐயோ, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, ரீசார்ஜ் வாலெட்டில் போனாவே வந்து இங்கே காட்டும், அறுநூற்றம்பத்தி ரெண்டு ரூபா இருக்குது. நாளைக்கு விட்ரா கொடுக்குறேன். ஏன்னா ஒன் ஒரு நாளைக்கு ஒன்ஸ் தான் விட்ரா பண்ண முடியும் நாம. சரிங்களா? அடுத்தது நாளைக்கு தான் பண்ண முடியும். திங்கள் முதல் வெள்ளி வரை விட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா வந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எத்தனை பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணுமா? ஸோ யூசருக்குள்ளே போகிறேன். ஸோ இதில் வந்து டீமில் வந்து கிளிக் பண்ணுறோம் அப்படின்னா இரநூத்தி பதினாலு பேர் பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்காங்க டேரெக்டாகவே. ஓகேவா? ஸோ அந்தளவுக்கு வந்து நமக்கு இன்கம் கிடைக்குது. நிறைய பேர் இந்த கான்செப்ட் விரும்புகிறீங்க. ஸோ எல்லாம் எல்லாம் எல்லாமே உஷாராக தான் இருக்கீங்க. ஏன்னா வந்து மற்ற கம்பெனி நம்பி பணம் போட்டால் பணம் போயிடுதுன்னு சொல்லிட்டு இலவசமாக ஜாயின் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. ஓகே மக்களே, ஒன்றும் தப்பு இல்லை, நல்ல விஷயந்தான், பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதாவது இந்த மாதிரி கான்செப்ட் லாங் டைம் போகாதுங்க. நல்ல கான்செப்ட்லாம் இருக்குது, வாங்க. மூணு எக்ஸோ அதுக்கப்புறம் வந்து நவகிரக டேஸ்லாம் நல்ல கம்பெனி, அதெல்லாம் ஜாயின் பண்ணுங்கள், அது நல்லாவே சம்பாதிக்க முடியும். ஓகேவா? மூணு எக்ஸோலாம் கோல்டில் கொடுத்து இன்கம் தராங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான் போகும். ஸோ பயன்படுத்தாலும் பயன்படுத்துங்க. நம்ம கைட் பண்ண வேடிங்க, நம்ம பர்ஃபெக்டாக கைட் பண்ணுவோம். எந்த பிஸ்னஸ்க்கான ஜாயின் பண்ணாலும் சரி, நம்ம கைட் பண்ணுறதெல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணுவோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு பண்ணலாம். ஓகேவா? இப்போது அடிஷ்னல் டெக்னாலஜி என்ன, பிளாங்கிங் சைட் வழியாக உங்களுக்கு வீடியோவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? எல்லாமே லிங்க்கும் எல்லாம் உள்ளே போட்டிருப்போம், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ரெண்டு நாள் தான் நேற்று தான் ஜாயின் பண்ணியிருந்தோம். மொத்தம் டோட்டலாக வந்து ரெண்டாயிரம் ரூபா நம்ம ஏர்ன் பண்ணியிருக்கோம். ஸோ நான் வந்து ரெண்டு பேக்கேஜ் எடுத்திருக்கேன். ஸோ இங்கே கீழே பாருங்கள், இந்த ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஹோம் பேஜ், இது ரெண்டு மட்டும் பயன்படுத்துங்க. இது வந்து இன்கம், இன்கம்னா நமக்கு வந்து என்னென்ன பேக்கேஜ் எடுத்துக்கணும்னு சொல்லி காட்டும். ஸோ நேற்று வந்து நான் முந்நூற்றி ஐம்பது ரூபா எடுத்தேன். ஸோ இன்றைக்கி வந்து வந்த இன்கம்மை வச்சு நான் எட்நூற்றி தொண்ணூத்தாறு ரூபா பேக்கேஜ் எடுத்துட்டேன். ஓகேவா? ஸோ நீங்கள் ஏர்ன் பண்ண அமௌண்ட் வச்சு பேக்கேஜ் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்ஸும் வந்து நமக்கு வச்சுருக்காங்க. இந்த அஃபிஷியல்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கம்பெனியை பற்றி ஓவராலாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அங்கே பாருங்கள், ஸ்பின் பண்ணியே வந்து இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? இவங்களாம் கொரியர் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அந்த மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. போகும், ஒரு மூணு மாதம் நாலு மாதம் போகும், அவ்வளோதான். அதுக்கு மேலே போகுமான்னு தெரியாது. நம்ம கம்பெனி கையில் தான், கம்பெனிக்கான கையில் தான் இருக்குது எல்லாமே. சரிங்களா? அதெல்லாம் பெட்டிங் ஆப்ஷன் இருக்குது, அதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஓகேவா? லாஸ் தான் ஆகும். ஓகேவா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாமே கவர் பண்ணிட்டோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். பயன்படுத்திக்கோங்க, எல்லாமே வந்து பயன்படுத்திக்கோங்க. லிங்க் எல்லாமே இருக்குங்க. ஓகேவா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.